சூரா அல் காபிரூன். நினைக்கிறேன் இந்த சொற்களே சொல்ல தேவையில்லையா? அவ்வளவுக்கு லேசான சொற்கள், அதோட ஒரே சொல் திரும்பி திரும்பி வந்துருக்கு இல்லையா? ஒரே சொல் திரும்ப திரும்ப வந்துருக்கு. இந்த பாருங்க, இந்த அபத இந்த சொல் இதுதான் திருப்பி திருப்பி வேற வேற வடிவங்கள்ல வந்துருக்கு. சரியா? ஒன்று இறந்த கால வினையாகவே இப்படி வந்திருக்கு, அபத்தும் அன்று வந்திருக்கு. அபத்தும் என்ன? நீங்கள் வணங்கினீர்கள் இல்லையா? இறந்த காலம் முன்னில பன்ம, நீங்கள் வணங்கினீர்கள். திரும்ப வந்திருக்குது. இப்ப கருத்து என்ன? ஆபுது, ஓ நான் வணங்குகிறேன். இன்னொன்று திரும்ப சொல்லுங்க, தாபுதூன, நீங்கள் வணங்குகிறீர்கள். முன்னில பன்ம, நீங்கள் வணங்குகிறீர்கள், தாபுதூன. திரும்ப இதை சொல்லுவோம், ஆபிதுன் ஆபிதூன். ஆபிதுன் என்ன? வணங்குபவன். சரியா? வணங்குபவன், வணக்கவாளி என்று கருத்து. இஸ்முல் ஃபாய் இல்லையா? ஆபிதூன் அட பன்ம. ஓ ஆபிதூன ஆபிதூன் என்று சொல்லு பன்ம, வணங்குபவர்கள் என்று கருத்து. சரியா? இந்த பாருங்க, நிகழ்காலமாக கவனிச்சு கொள்ளுங்க. இப்ப இந்த பாருங்களேன், இது இறந்த காலம், அபத்தும் நீங்கள் வணங்கினீர்கள். இது நிகழ்காலம், நான் வணங்குகிறேன் ஆபுது. இது நிகழ்காலம், நீங்கள் வணங்குகிறீர்கள் தாபுதூன. இதெல்லாம் இந்த வினை சொல்லாக பாவிச்சது, நிகழ்கால இறந்த கால வினை சொல்லாக பாவிச்சது. இந்த சொல் அப்படி அல்ல, இது ஒரு இஸ்முல் ஃபாயில், அதாவது இஸ்மாக பாவிச்சு, பேர் சொல்லாக பாவிச்சு. சரியா? இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த சொல் கருத்து கூடவா? இந்த அபத்தும் ஆபுது தாபுதுன கருத்து கூடவா? இது கருத்து கூடவா? எது கருத்து கூட? இந்த சொல் கருத்து கூடவா? ஆபிதுன் ஆபிதுன கருத்து கூடவா? இந்த வினை சொற்கள் கருத்து கூடவா? விளங்குதா? இப்ப உதாரணமா சொல்லுங்களேன், இதுல பாருங்களேன். இப்ப லா ஆபுது இது நிகழ்காலம், அப்படித்தானே? நிகழ்காலம், நான் வணங்க மாட்டேன். சரியா? இப்ப அதே மாதிரி சொல்லுங்களேன், லா ஆபுதுவ மாதிரியே இன்னொரு மாதிரி சொல்லிருக்கு. இப்படி இந்த பாருங்க, இலைக்கு தானே லா ஆபுதுன்னு ரெண்டாவது வசனம் பாருங்க, லா ஆபுது நான் வணங்க மாட்டேன். சரியா? இதே கருத்து தானே ஏறத்தாழ இது. இந்த பாருங்க, ஒலா அன ஆபிதுன், அப்படித்தானே? ஏறத்தாழ அதே கருத்து. இந்த பாருங்க, நான் வணங்க மாட்டேன், இதுவும் நான் தான், அன ஆபிதுன், லா அன ஆபிதுன், ரெண்டு முறை கருத்தா வேறு.
எது கருத்து கூட? முதலாவது சொன்னதா ரெண்டாவது சொன்னதா? ரெண்டாவது சொன்னது இல்லையா? ஏனது இது செயல் தானே, செயல் இப்ப நிகழும் இல்லாம போகும், அப்படி இல்லை வீக்கும். இது பெயர் நான் வணக்கவாளி என்று சொல்றது. அப்ப நான் தொடர்ந்து வணங்கி நிற்கிறவன். இது நான் வணங்க மாட்டேன், அவ்வளவுதான் அது கருத்து. இது நான் வணக்கவாளி அல்ல, உங்களோட விக்கிரகங்களை நான் வணங்குவோன் அல்ல. இதை விட கருத்து கூடு. விளக்குதானே இது கருத்து? அதே மாதிரி தான் பின்னால பாருங்க, ஒலா அந்தும் ஆபிதூன, அதே மாதிரி பன்மையில சொல்றது, ஒலா அந்தும் ஆபிதூன, நீங்கள் வணங்குவோர்கள் அல்ல. ஆபிதூன் என்று சொல்லுவோம் பன்மை, ஆபிதூன நீங்கள் வணங்குவோர்கள் அல்ல. இப்ப கருத்து கூடாது, அதுதானே. இதுதான் இந்த வசனம் திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி விளங்கினாலும், ஒரே வசனத்தை திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி விளங்கினாலும் நுணுக்கமான கருத்து வித்தியாசம் இருக்குது. சரியா? இப்ப அதோட சேர்த்து இந்த சொல்ல பாருங்க, மாண்டு வந்திருக்கு பல இடங்கள்ல, மா அண்டு வந்திருக்குது பாருங்க. இப்ப உதாரணமா மூணாவது வசனத்திலே ஈக்கி, ரெண்டாவது வசனத்துல இருக்குது, மூணாவது வசனத்திலும் ஈக்கி, நாலாவது வசனத்திலும் ஈக்கி, எல்லா வசனத்திலையும் ஈக்கி. ஒன்றும் கடைசி வசனம் ரெண்டுலையும் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாத்துலயும் ஈக்கி. சரியா? இந்த பாருங்க, லா அபுது மா தஅபுது, மா என்று சொல்றது ரெண்டும் வினை சொல்லால் அப்படித்தானே? நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன், லா வணங்க மாட்டேன், விளங்குதானே? நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன். வலா அந்தும் ஆபிதூன மா அபுத், நான் வணங்குபோதை நீங்கள் வணங்குபோர்கள் அல்ல, வணங்குபோர்கள் அல்ல, வித்தியாசம் கொஞ்சம் அதுதானே, வணங்குபவர்கள் அல்ல. திரும்ப வலா அன ஆபிதுன் மா அபத்து, நீங்கள் வணங்கியவற்றை நான் வணங்குபோன் அல்ல, வணங்க மாட்டேன் அல்ல, அது வேறு, வணங்குபோன் அல்ல. கருத்து கூட முன்னால சொன்ன லா அபுதுவை விட இது கருத்து கூட. வலா அந்தும் ஆபிதூன மா அபுத், நான் வணங்குபவற்றை நீங்கள் வணங்குபவர்களும் அல்ல. சரியா? அவ கொஞ்சம் கொஞ்சம் லேசா ஒவ்வொரு வசனங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து வித்தியாசம் உண்டு. இப்ப கடைசி துண்டை பார்த்து இப்போ மாவுக்கு எல்லா இடங்கள்லையும் என்ன கருத்து? வற்றை என்ன கருத்து, இதான் கருத்து. இப்ப இந்த மா ஒருமையாகவும் வரும், பன்மையாகவும் வரும், உயர்திணையாகவும் வரும், அஃறிணையாகவும் வரும், ஆண்பாலாகவும் வரும், பெண்பாலாகவும் வரும். அதிகமா அஃறிணையா வரும், அதிகமா சில நேரங்களில் உயர்திணையாகவும் வரும்.
சரியா? அப்ப இது ஒன்றாகவும் மீக்கும், பலதாகவும் மீக்கும். மா அதுதானே, ஒருமையும் தான் பன்மையும் தான் ஆண்பாலும் தான் பெண்பாலும் தான். அதிகமா உயர்த்தினியா வரும் சில நேரங்கள்ல, இல்ல அதிகமா அகிரணியா வரும் சில நேரங்கள்ல உயர்த்தினியாகவும் வரும். அந்த இடத்துக்கு ஏற்ப நீங்க பொருள் கொள்ளும். சரியா? உதாரணமா வச்சுக்கொள்ளுங்களேன். வலா அன்தும் ஆபிதூன மா அபுத். இப்ப எப்படி மொழிபெயர்ப்பீங்க? நான் வணங்குவதை என்று மொழிபெயர்க்கும், வணங்குவற்றை அல்ல. சொல்ல வணங்குற நிறைய கடவுள்கள் இல்லையே, வணங்குவதை என்று ஒருமையா மொழிபெயர்க்கும். நான் வணங்குவதை நீங்கள் வணங்குபவர்கள் அல்ல என்று சொல்லுவோம். கணக்கு தானே? இப்ப பாருங்க கடைசி வசனத்தை, லக்கும் தீனுக்கும் வலிய தீனி. வலிய தீனி நீக்கின்னு பாருங்க, ஜெர் ஒன்று இருக்குது, வலிய தீனி என்று. சரியா? லக்கும் தீனுக்கும் அது விளங்கு தானே, உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம். வலி எனக்கு, லீண்டா எனக்கு, லீ இந்த ஜெர்ரு ஏன் வந்தது? தீனுண்டு தானே வரணும். உதாரணமா லீ கலமுன், எனக்கு ஒரு பேனை இருக்கிறது. ஓ எனது, அப்ப எனது எப்படி வரணும்? யா ஒன்று சேர்ந்து வரும், அப்படித்தானே? இந்த பாருங்க, நாங்க சொல்லுவோம் எப்படி, கிதாபி என்று இப்படி சொல்லுவோம். கிதாபி என்று ஒரு யாவை சேர்த்து எனது புத்தகம் என்று சொல்லுவோம். கலமி, பைத்தி, அஹி, அபி என்று சொல்லுவோம். வழக்கு தானே? குரான்ல பல இடங்கள்ல இந்த யாவை எடுத்து விட்டு இருக்கும். குரான்ல பல இடங்கள்ல இந்த யாவை எடுத்து விட்டு இருக்கும். யா பின்னால் ஈக்கிறன்னு காத்துறதுக்காகத்தான் இந்த ஜெர்ரை போடுற. போடாட்டி விளங்காது, பின்னாலே யா இருக்குது. சரியா? அப்ப எனவே ஈன பின்னால் ஒரு யா ஒன்று இருக்குது காட்டத்தான் இதை போட்டு தீனி அதான் போட்டு. உண்மையில தீனி என்று இருக்கு. சரியா? அது அந்த ஓதுறது அழகா வாரது. அப்ப அழகா ஓதேலும் எப்படி லக்கும் தீனுக்கும் வலிய தீன்னு நிப்பாட்டு. ஈன யாவை போட்டேன்னு வைங்களே, இப்ப கட்டாயம் தீனின்றே ஓதும். இப்ப கொஞ்சம் மெட்டோடை முன்னுக்குள்ள வசனங்களோட சேர்த்து ஓதுற நேரம் கொஞ்சம் உடை. எனவே தான் அந்த யாவை நீக்கிட்டு. அதிகமான குர்ஆன் வசனங்கள்ல, அது குறிப்பா அந்த முடிகிற இடங்கள்ல இந்த யா இருக்காது. யா ஒன்று இருக்கிற அந்த காட்டுறதுக்கு முன்னால் ஒரு சொல்லுக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு இந்த ஜெர் இருக்கும், தீனி என்று. சரியா? இப்ப அடுத்ததுக்கு வாங்க, ஆரம்ப வசனத்துக்கு வாங்க. அது உங்களுக்கு தெரியும் என்றாலும் லேசா சொல்லுவோம். யா ஐயுஹா, யா ஐயுஹா, அது தெரிந்தானே? யா ஒரு விழிப்புக்குறி, ஐயுஹா இன்னொரு விழிப்புக்குறி, ரெண்டையும் முண்டுக்கு சேர்த்தோன்னா கருத்து கூடும். யாவை விட கூட ஐயுஹா, யா முதலாவது, இது ஒன்று யா, இதை விட தரம் கூட ஐயுஹா, இதை விட தரம் கூட யா ஐயுஹா. சரியா? இப்ப யா ஐயுஹன்னாஸ் சொல்றது, யா ஐயுஹல்லதீன ஆமனு சொல்றது. சரியா? பழைய தமிழ்ல அதை இப்படி மொழிபெயர்க்கிறது, அந்த கருத்தை ஒரு அளவாலும் கொடுக்கிறது. எப்படி? ஓ மக்களே சொல்ற, ஓ சொல்ற, அந்த ஓ தான் இந்த யா ஐயுஹா கிட்டத்தட்ட. இப்ப அந்த ஓ உடுபட்டு, சரியா? அந்த கருத்தை கொடுக்கணுமே, இல்லாட்டி அந்த கருத்து வராது. மக்களே என்றால் மூணுக்கும் சொன்னால் கருத்து போதா? ஏண்டாலும் மக்களே தான், யா ஐயுஹன்னாஸ் என்றாலும் மக்கள் தான், ஏண்டாலும் மக்கள் தான், ஐயுஹன்னாஸ் என்றாலும் மக்களே என்றால் அப்ப போதா? அதுதானே? அதான் யா ஐயுஹா. அப்ப யா ஐயுஹான்னு சொல்றது கருத்தை கூட்டி சொல்றதுக்கு வந்த வசனம். சரி, இப்ப நாங்க பார்ப்போம் சூரா பாப்போம் என்ன தண்டு. முதல் விஷயம் என்னண்டா, இந்த சூரா இறங்கின காலம் ஓரளவு பிற்பட்ட காலமாக இருக்கும். ஓரளவுக்கு பிற்பட்ட காலம், பகிரங்கமான பிரச்சாரம் ஆரம்பிச்சு கொஞ்ச காலம் ஒரு 2 வருஷம் போற நேரம் இறங்கியிருக்கும். இப்படி இந்த பாருங்க, ஒன்றை மறுக்கிறதுக்கு திருப்பி திருப்பி சொல்ற ஒரு மெத்தட் விளங்குதா? ஒன்றை மறுக்கணும், நாங்க ஏலான்னு சொல்லணும். அப்ப அதுக்கு ஒரு மெத்தட் என்ன? கடுமையா மறுக்கிறதுக்கு ஒரு மெத்தட் என்னது? ஒன்றே திருப்பி திருப்பி சொல்றேன். தின்னேலா, எனக்கு ஏலா தின்ன, என்ன கருத்து? 2 முறை சொன்னா கூடிருப்பாது. நீங்க வீட்டுல சொல்றீங்க என்னை தின்னேலா, அம்மா அளவுக்கு மிச்சம் பார்த்து ஏலா என்னை தின்னேலா, ஒரு 2-3 முறை சொல்றேன். அப்ப கருத்து என்ன செய்யும்? மறுத்தல் கூடும், மறுக்கிற கூடும். அது ஒரு மெத்தட். அதுதான் நீங்க சொன்னது. நான் வணங்க மாட்டேன், வணங்கவே மாட்டேன், எனக்கு கேள வணங்க, 3 முறை சொன்ன, 3 ஒன்றுதான். ஆனா கருத்தை கூட்டி, நீங்க வணங்குறத நான் ஒரு நாளும் வணங்க மாட்டேன், எனக்கு வணங்கேலா, வணங்க மாட்டேன். அதே தான் திருப்பி. அதான் இந்த வசனம், லா அபுது மா தஅபுதுன் வலா அன்தும் ஆபிதூன மா அபுது. திரும்பவும் லா அபுது மா தஅபுதுன் வலா அன ஆபிதும் மா அபத்து. திருப்பி திருப்பி சொன்ன என்ன கருத்து? வலியுறுத்துறது, திரும்ப திரும்ப சொல்லி வலியுறுத்து. ஒரே விஷயம்தான், ஆனா அதை வலியுறுத்தி சொல்லணும், கடுமையா சொல்லணும். கேட்டு நீக்கிற ஆள் அந்த எதிர்பார்ப்பே இல்லாம ஆக்கணும். சரியா? நான் வரமாட்டேன், நான் இன்னும் வற்புறுத்துவார், முன்னாடி இருக்கிறார் இன்னும் வற்புறுத்துவார். அப்ப வற்புறுத்தாமே ஆக்கணும் அவர். அப்ப என்ன செய்யணும்? 2-3 முறை சொல்லி அடிச்சு சொல்லணும், வரவே மாட்டேன், நான் கேள வர கூப்பிடாங்க, என்ன வரமாட்டேன். இப்படின்னு கூப்பிட மாட்டார், ஆளை விட்டு. ஒரு முறை லேசா வரையலான்னு சொன்னா வாங்கலே கொஞ்சம் திரும்ப நிற்பார். அது வலியுறுத்தி சொல்லணும்னா 2 முறை 3 முறை சொல்லணும். அதுதான் இந்த சூறா. அப்ப எனவே இந்த சூறா எதை பின்னணியா கொண்டு இறங்கிக்கணும்? அப்ப யாரோ வந்திக்கணும் கேட்டு, அப்படித்தானே? யாராலும் கேட்டு வந்திக்கணும். அப்ப இல்லாட்டி சொல்றேன் இல்லையா? அப்படி இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வரமாட்டேன், எனக்கு வரையல, என்ன கூப்பிட வானம் ஏன் சொல்றேன், யாரோ கூப்பிடுற, அதான் காரணம். அப்ப எனவே இந்த சூறாக்கு பின்னால ஒரு சம்பவம் ஒன்று இந்திக்கணும், ஒரு காரணம் ஒன்று இருக்கும். விளங்குதா? என்ன அது நாங்க சுருக்கமா சொன்ன இந்த பாருங்க, மக்கால பகிரங்க பிரச்சாரத்தின் ஆரம்ப காலம். ஆரம்ப காலம் எப்படிக்கும் சூடு பிடிக்கல, அப்படித்தானே? சூடு பிடிக்கல. இப்போ ஒரு பிரச்சாரத்துல ஒரு கொள்கையை யாரு சுருக்க விலையும் கொள்வாங்கன்னா மேல் மட்ட தாக்குறது தான் விளங்கும், சாதாரண ஆட்களுக்கு விளங்காது. எங்க போறாரு முகம்மது சுருக்க விளங்கு யாருக்குன்னா அந்த மேல் மட்டத்தையும் கொஞ்சம் தலை உள்ளாக்கும் டக்குன்னு விளங்கு விளங்குதானே? அப்புறம் சுருளா அந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் ஆரம்ப காலத்தில் ஒரு 2-3 பேர், 4-5 பேர், 10 பேர், 15 பேர் சேர்ந்து கொஞ்சம் கசிஞ்சு அங்கிஞ்சிக்கெல்லாம் போய் அந்த பெரிய தலைவர்களுக்கு போனோன்னு விளங்கிட்டது, வார வறுத்து சரியில்லைன்னு விளங்கும். அப்ப ஆரம்பத்துல இந்த பிரச்சாரத்தை கேட்கிற ஆக்களுக்கு இது அபாயம் பெரிய ஆக்களுக்கு விளங்கிடும். விளங்கினா முதலாவது நடவடிக்கை என்ன எடுப்பாங்க? அடிச்சு கொள்றதா இல்லை, முதலாவது நடவடிக்கை என்ன பேசி செருவாண்டேல்மான்னு பார்ப்போம், அப்படித்தானே? கொஞ்சம் நாங்களும் விட்டு கொடுப்போம், அவரையும் விட்டு கொடுப்போம், வைப்போம், டிஸ்கஷன் வைப்போம். இப்படித்தான் ஃபர்ஸ்ட் செய்வாங்க. ஏழாம் மட்டும் அடிச்சுக்க வருவாங்க. பேசுறது, எதிர் பிரச்சாரம் செய்யறது, அடிக்கிறது, நாடு கடத்த பார்க்கறது எல்லாம் கொஞ்சம் பிந்தி, அப்படித்தானே? ஆரம்பத்தில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து அதனூடாக செருவாண்டேல்மான்னு பார்ப்பாங்க. அதான் இந்த சூரா சொல்ற கருத்து, விளக்குதானே? அப்ப ஆரம்பத்துல காபிர்கள் ரசூலுல்லாஹிடத்துல வந்து ஒரு பேச்சுவார்த்தையை பல மாதிரி செஞ்சாங்க. அதுல ஒன்று தான் இது. வந்து சொன்னாங்க, நாங்க இப்போ ஒரு இடையில ஒரு தீர்வுக்கு வருவோம், நீங்க என்ன செய்யுங்கோ, நீங்களும் உங்களோட ஆக்களும் எங்களோட விக்கிரகங்களையும் வந்து வணங்கும், நாங்களும் உங்களோட அல்லாஹ் வந்து வணங்குறோம். ஒரு வருஷத்துக்கால அல்ல ஒரு மாசத்துக்கு, ஒரு 2-3 மாசத்துக்கு அப்படி செய்யும், பிரச்சனை முடிஞ்சு. நீங்களும் பண் சிலைக்கு வாங்கோ, நாங்களும் பள்ளிக்கு வாரோம், உங்களோட விழாலையும் நாங்கள் கலந்து கொள்றோம், நீங்களும் எங்களோட விழால கலந்து கொள்றோம், நீங்களும் அந்த விழாவுக்கு செலவழிங்கோ, நாங்களும் உங்களோட விழாவுக்கு செலவழிப்போம், அப்படித்தானே? இப்ப என்ன பிரச்சனை இல்லை, இன பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது, மார்க்க ரீதியான பிரச்சனை இல்லை. அப்போ இல்லாட்டி தானே கரைச்சல், அப்படித்தானே? மோதிண்டு அங்கு மிஞ்சிக்கும் பிரிஞ்சுட்டு நின்றோன்னா பிரச்சனை. அப்ப என்ன செய்வோம்? நீங்க விக்கிரகங்களை வணங்குங்க வந்து, நாங்களும் உங்களோட கடவுளை வணங்குறோம். இது ஒரு முறை அல்ல, பல முறை வந்து சொன்னாங்க. எத்தனையோ முறை ரசூலுல்லாஹ் இல்லை ஏலா அவ்வளோ தூரத்துக்கு அதை யோசிக்கணும் அப்படித்தான் ஆரம்பத்தில் அப்படித்தானே பேசுவாங்க, ஃபாஸ்டா பேசிக்கொள்ளையில அப்படித்தானே? பிரச்சாரத்தின் ஆரம்ப காட்டத்தில் எப்படி கொஞ்சம் பேர் தானே இருக்கும், ஒரே 10 பேர் தான். எதிரி பக்கம் சரி கூட, அவங்களுக்கு சரியான செல்வாக்கு எல்லாமே. இப்போ அவங்க வந்து இப்படி சொன்னா நாங்கள் எப்படி சொல்லுவோம்? ஒரே அடி அடிச்சு சொல்ல மாட்டோம். எப்படி சொல்லுவோம்? இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் யோசிப்போமே, கொஞ்சம் ஏழை மாதிரி தான் இருக்குதுன்னு லேசாக தான் சொல்லுவோம்.
அப்படித்தானே? ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, அஞ்சாவது பத்தாவது முறை வார நேரத்தில் இப்போ அடிச்சு சொல்ல வரும், இல்லாட்டி மறு இழுத்துட்டு வைத்துருவார். அவ அப்படி வார நேரம் தான் இப்படி கடுமையா சொல்ல சந்திக்கவே இயலும். உங்களுக்கு உங்களோட மார்க்கம் எனக்கு ஏற்ற மார்க்கம், வரவே மாட்டேன் உறுதியா சொல்லணும். அதுதான் இந்த சூறா. அதுதானே இறங்கின பின்னணி அது. இந்த சூறாவை பாருங்க. இந்த சூறாவுக்கான சிறப்புகள் என்னது? ரசூலுல்லா தவாஃபு செஞ்சிட்டு 2 ரக்காத் சுன்னத் தொழும். தவாஃப் ஹஜ்ஜியில வச்சு அல்லது உம்ரால வச்சு தவாஃபு செஞ்சால் 2 ரக்காத் சுன்னத் தொழும். எங்க வந்து சொல்லணும் தெரியுமா? மக்காம் இப்ராஹிம். மக்காம் இப்ராஹிம் பின்னால வந்து நின்று 2 ரக்காத் தொழும். தொழும்போது ரசூலுல்லா வளமையா இந்த சூறாத்தான் ஓதுல, சூரத்துல் காபிரூன், சூரத்துல் காபிரூன் இந்த சூறாவைத்தான் குல் ஹுவல்லாவை இந்த சூறாவை ஓதுவார். சூரத்துல் காஃபிரூனை குல் ஹுவல்லாவை ஓதுவார். சரியா? ரெண்டாவது, படுக்கைக்கு போனாலும் இதை ஓதுவார். படுக்கைக்கு போனால் நிறைய ஓதுறதுக்கு ஈக்கி, அப்படித்தானே? அந்த 3 குல் சூறாவையும் ஓதுவோம், அதோட இதையும் ஓதுவோம், இன்னும் சில துவாக்களையும் ஓதுவோம், ஆயத்துல் குர்சியையும் ஓதுவோம், அப்படித்தானே? நிறைய உங்களுக்கு ஏழுமான மாதிரி தூக்கிக்கொள்ளணும். அதில் எதை ஏழும் அதை மட்டுமா ஓதிக்கொள்ளு, எல்லாத்தையும் ஓத ஏழுமாண்டா ஓதுரு, எல்லாத்தையும் ஒன்று ரெண்ட ஓதிக்கொள்ளு. அதில் ஒன்று இது, இந்த பாருங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க குல்யா ஐயுஹல் காஃபிருன்னு ஓதுங்க, குல்யா ஐயுஹல் காஃபிரூன ஓதுங்க. ஏனண்டா ஃபஇன்னஹா பராஅத்துன் மினஷ் ஷிர்க்.